கரூர் சம்பவம் தொடர்பா Ajith அவர்கள் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி ஒன்று அளித்திருந்தார். அந்த பேட்டியில ஒரு சில கருத்துக்களை அவர் முன் வச்சிருந்தாரு. அந்த கருத்துக்கள் வந்து ஒரு விஜய்க்கு ஆதரவாகவும் சரி, விஜய்க்கு எதிராகவும் சில பேர சில சில நபர்களால அது வந்து சில ஊடகங்களால பேசப்பட்டது. இதை வந்து Ajith அவர்கள் மறுத்து ஒரு மறுபடியும் ஒரு அதை வந்து திருச்சி வேற மாதிரி சொல்லியிருக்காங்க, விஜய்க்கு எதிராக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி ஆஹ் ஊடகத்துக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கார். திரும்பவும் என்ன விஷயமாக பார்க்கலாம். கருத்துல எது மாதிரி நான் சொன்னேன், எது மாதிரி புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு அஜித்குமார் அவர்கள். அந்த எக்ஸ்பிளனேஷன்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து சொன்ன விஷயம் மக்கள், இளைஞர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி சரியான நோக்கத்துலதான் அந்த விஷயத்த நான் சொன்னேன். ஆனா அது வந்து கொஞ்சம் மாறி போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, சினிமா பத்திரிகையாளர்கள், விளையாட்டு பத்திரிகையாளர்கள், அரசியல் பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன எப்படி இருக்குன்னா, ஆஹ் சினிமா பத்திரிகையாளர்கள்ன்ற பேருல சில பேர் அரசியல் உள்நோக்கத்துடன் சில விஷயத்த பரப்பிட்டு வராங்க. இது மாதிரி பண்றது ஆஹ் அது வந்து சரியா படலை, சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்லிட்டு அது வந்து சரியாக கொண்டு சேர்க்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் சொன்ன விஷயத்த அந்த விஷயத்த நம்ம கரெக்டா கரெக்டா கொண்டு போய் சேர்க்கல அந்த ஊடகங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, அப்புறம் வந்து ஆஹ் அஜித்துக்கும் விஜய்க்கும் இடையிலான போர், இல்லைன்னா vijay ரசிகர்களுக்கும் Ajith ரசிகர்களுக்கும் இடையிலே ஆஹ் இடையிலான போர் என்பது போல மாற்றி மாறி இருக்காங்க. அஜித்துக்கும் விஜய்க்கு தான் பிரச்சனை, vijay ரசிகர்களும் Ajith ரசிகர்களுக்கும் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு போர் மாதிரி இந்த களத்தை மாத்திருக்காங்க. இது வந்து நம்ம நச்சு கலந்த சமூகமா மாறிட்டு வரோம். என்னுடைய ஆங்கில பேட்டி வந்து பத்து இருபது வருடங்களுக்கு அப்புறம் பேசப்படும். ஃபர்ஸ்ட் நான் சொல்றது என்னன்னா, குடும்பங்களை பாருங்க, என் படம் பிடிச்சிருந்தா அந்த படத்தை போயிட்டு நல்லா இருந்தா போயிட்டு பாருங்க, அப்படிதான் நான் கேட்கிறேன். அதனால நீங்க போயிட்டு என் படத்தை பாருங்கன்னு வந்து நான் உங்கள்கிட்ட எந்த விஷயம் கொடுக்கல. இதுக்காக நான் திரும்ப வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன். இது மாதிரி விஷயத்த அவர் திரும்பவும் சொல்றாரு. அப்புறம் இந்த ரேசிங் விஷயத்த பத்தி அவர் பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, அவர் ஒவ்வொரு டைமும் கார்ல ஏறி உட்காரும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு எப்ப வேணா நான் உயிர் போகலாம் அப்படிங்கிற நொடியில இருந்து அந்த நினப்புல தான் ஏறி உட்காருவேன். எனக்கு எனக்கு எந்த உள்நோக்கமோ திட்டமோ கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை பண்றதுக்கு முன்னாடியும் இந்த வாழ்க்கை எப்ப வேணாலும் முடியலாம். ஆனா கரூர் நடந்தது வந்து ரொம்ப துரதிருஷ்டமானது. இந்த நிகழ்வு எப்ப நடக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்த நிகழ்வு தான் இது. வந்து இதுக்கு முன்னாடி பெங்களூர் நடிகர் அந்த நிகழ்வுல நடந்திருக்கு. அதே மாதிரி கிரிக்கெட் வந்து அதாவது விராட் கோலி போயிருந்தார் இல்லைங்களா, அதை சொல்றாரு. அங்க அந்த மாதிரி விஷயம் நடந்தது. இது எப்பவும் நடக்க காத்துக்கிட்டு இருந்த விஷயம் தான் இப்ப நடந்திருக்கு. நிகழ்வு ஆல்ரெடி நடக்க காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் தான் அது. அதற்கான சூழ்நிலை எல்லாம் அமைஞ்சிருந்தது, இப்ப நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, பொது வெளியில நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உட்பட எல்லாருமே அதை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, ஒரு எக்ஸாம்பிள் மேற்கு குறிக்கோளிட்டு அந்த விஷயத்த இது வந்து தவறா புரிஞ்சுக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தை இறந்தப்ப ஆஹ் அது வந்து இறந்த உடல் தான், அந்த விஷயத்த வீடியோ எடுக்க அதை நியூஸ் பரப்ப பின்னாடியே ஊடகங்கள் வந்து அவங்க உயிரை பணையம் வச்சு சேஸ் பண்ணிட்டே வந்ததை சொல்றாங்க. இது மாதிரியான மாதிரியான ஊடகங்கள் வந்து ரசிகர்களையும் சரி மக்களை குறை சொல்ல என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த Ajith அவர்கள் கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு, நானும் குற்றத்திற்கு ஏற்புடையவன் தான், பொறுப்பானவன் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அனைவருக்கும் எது சரி என்பதை பார்த்து தான் பின்பற்றணும் எல்லா விஷயங்களையுமே அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. வந்து வாக்களிப்பு என்பது ஜனநாயக கடமை. அது வந்து நம்ம நமக்கு இருக்க ஒரு ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு என்ன சொல்றது, ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை யாருமே பொதுவா வெளிக்கருத்து வெளி வெளிநடப்புல பேச மாட்டாங்க. அது பேசினாலும் வேற மாதிரி அதை சித்தரிச்சு எழுதுவாங்க. அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, சில சமூகங்கள் சுரண்டப்பட்டு துன்புறுதலுக்கு ஆளாக்கப்படுகின்றன. அதுபோல மக்கள் பிரச்சனைகளுக்கு அரசியல் கட்சிகளும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களும் உள்ளனர். ஆனால் உள்நோக்கத்துடன் பாதிக்கப்பட்ட மக்கள் குரல் கொடுப்பதாக சில போலி சமூக ஆர்வலர்கள் உள்ளனர். அதுபோன்ற போலிகளால் மக்கள் மூளைச்சலவை ஆகாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, போலியான சமூக ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு இந்த கட்சி சார்பா பேசுறோம், இதுதான் நாங்க மக்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கு சார்பா மக்களை கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது தான் அவர் பதிலடி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே போல எனது பேட்டியை வந்து விஜய்க்கு எதிராக கட்டமைக்க நினைக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது. இப்ப லாஸ்டா கரூர் விஷயத்துல சொல்லியிருந்த என்ன விஷயம் அவர் சொல்லியிருந்தாருன்னா, இப்போ வந்து ஆஹ் அந்த விஷயத்துக்கு அந்த தனி நபர் மட்டும் பொறுப்பல்ல, இப்போ வந்து கூட்டத்தை கூட்டுறது ரொம்ப பெருமையான விஷயமா மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். அந்த கூட்டத்தை கூட்டுறது பெருமையான விஷயமா அப்படிங்கிறத வந்து எதிர் ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட விஜயை எதிர்க்கிற எல்லா கட்சிகளும் அது பெருசா ஒரு பேசும் பொருளா Ajith அவர்களே இப்படி சொல்லிட்டார் vijay அவர்களை பார்த்து அப்படிங்கிற விஷயம் பேச்சு பொருளா மாறுனுச்சு. அந்த விஷயத்துக்கு தான் அவர் இப்ப பதிலடி கொடுத்திருக்காரு. இது எதிராக விஜய்க்கு எதிராக கட்டமைக்கும் சிலர் அமைதியாக இருப்பதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, என்றுமே நான் விஜய்க்கு நல்லதே நினைத்திருக்கிறேன், எல்லாருமே அவர் அவர் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ விரும்புகிறேன் அப்படின்ட்டு அவருக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. ஐவிஷ்டம் அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் இது வந்து அவர் வந்து இப்ப இப்போ வந்து கருத்து பேச வேண்டிய அவசியம். அவர் இதுக்காக தான் நிறைய பேர் தமிழ் பேட்டியை கொடுக்கறது இல்லை. இது மாதிரி விஷயங்கள்லாம் மாத்தி மாத்தி எழுதுறாங்க. ஆக்சுவலா பத்திரிகையாளர்களும் பத்திரிகையாளர்கள் மாதிரி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் அவர் இங்கிலீஷ் பேட்டியே கொடுக்குறாரு. அந்த கருத்தை சொல்றதுக்காக அந்த ஸ்டாம்பேட் பிரச்சனையை, கரூர் ஸ்டாம்பேட் பிரச்சனையை அந்த விஷயத்த அவர் மேற்கோள் காட்டி பேசினார். அதே திருத்தி எழுதியிருக்காங்க, திருத்தி பேசப்படுது. அந்த விஷயத்துக்கு தான் அவர் இப்ப பதிலடி கொடுத்திருக்காரு. இது வந்து ஆஹ் விஜய்க்கு ஆதரவாக உள்ள நிறைய பேருக்கு இது கொஞ்சம் ஆறுதலாமே, ஏன்னா Ajith அவர்களே இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ வந்து அதுக்கு கன்வே பண்ணி ஆஹ் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காரு. ஆனா திரும்பவும் அது ரொம்ப நல்லா உன்னிப்பா கவனிச்சு பார்த்தோன்னா அவர் வந்து அட்டாக் பண்ணியிருக்குது சமூக சமூகத்துல உள்ள ஊடகங்களையும் சரி, ஊடகத்துல பத்திரிகையாளர் சொல்லி வேலை பார்க்குறவங்க தான் அவர் கடுமையா சாடியிருக்காரு. எப்படி எப்படியெல்லாம் இயங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் சில விஷயங்கள் வந்து அவர் வந்து இந்த பூர்வீகம் அவருடைய பூர்வீகம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிரானவர்கள் வந்து இந்த கோஷத்தை ரொம்ப நாளாவே வச்சுட்டு வராங்க. அவர் வந்து இந்த ரேசிங் கார் போயிருக்காரு. அந்த ரேசிங் காருக்கு வந்து ஒரு வந்து பிராண்டிங் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்துல அவர் கொஞ்சம் அதை விளம்பரப்படுத்துறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு ஆஹ் என்ன வேற்றுமொழிக்காரர்னு சொல்றாங்க. அதே வகையில அவர் ஒரு தமிழன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்ல வைப்பேன், அதுக்காக தான் போராடிட்டு இருக்கேன். ஆஹ் எனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன். இந்த தமிழ்நாடும் இந்தியாவுக்கும் நான் பெருமை தேடி கொடுப்பேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி முடிக்கிறார்.